அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தகவலை பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்ன பதிவு பார்ப்போமே. ஒரு சில சின்ன பிள்ளைங்க தன்னை அறியாமல் இப்படி கையை பார்த்தீங்கன்னா அப்படி நகம் கடிப்பாங்க, அப்படியே கடிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் பிள்ளைய பார்த்தீங்கன்னா வயதின் பருவத்தில் இருக்கிறனால ஒரு பள்ளி பருவத்தை முடித்து கல்லூரி பருவம் அப்படிங்கிற போகும் பொழுது தன்னுடைய நண்பர்கள் யாராவது பார்த்தீங்கன்னா பச்சை குத்தி இருந்தாங்கன்னா நானும் பச்சை குத்த போகிறேன், நெஞ்சில் குத்த போகிறேன், கையில் குத்த போகிறேன் அப்படின்னு வீட்டில் வந்து வாக்குவாதம் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போனா பெற்றோர்களுக்கு வந்து என்ன சம்மந்தமே இல்லாமல் நம்ம பிள்ளை எதை செஞ்சு நகத்தை கடிக்குது, அவங்களுடைய செயல்பாட்டில் ஏதோ வித்தியாசம் இருக்கே அப்போ நம்ம உணர்ந்தோம் அப்படின்னோம்னா அவங்களுடைய பிறப்பு கால லக்னத்தில் இருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் எங்கே போகுதோ அந்த இடத்துல இருந்து நம்மளுடைய ராகு பகவான் எங்கே இயங்குறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பையன் ரொம்ப தனக்கு தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. எப்படி எல்லாமே எனக்கு தெரியும்பா, நீ ஒன்றும் சொல்லாத அப்படின்னு ஒருத்தன் பேசுகிறான் அப்படின்னா அவனுக்கு என்ன அர்த்தம்? லக்னத்தில் ராகு இருக்காருன்னு அர்த்தம். அது தலைக்கணம், ஹெட் வெயிட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதே இது இந்த அட்சய லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல ராகு இருக்காரு அப்படின்னோம்னா அங்கே பார்த்தீங்கன்னா அவரோட தன்மையில் எப்படி இருக்கும்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு சம்மந்தமான உணவுகள் நிறைய சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொய் நல்லா சரளமாக சொல்லுவாங்க. எப்படி தனக்கு தெரிஞ்சதையும் தெரியாததையும் இணைத்து சரளமாக பொய் சொல்லுவாங்க. அதே மாதிரி காஃபி அளவுக்கு அதிகமாக குடிப்பாங்க. ஒரு சிலர்கள் போதை வஸ்து அப்படிங்கிற இந்த வாய் இழுத்துக்கிட்டு உள்ள வைப்பாங்களா, தம்பாக்கும்பாங்க, அப்படி வைக்கிறது ஏதோ ஒன்று மறைமுகமாக செய்வாங்க. அவங்களுக்கு அது பாதிக்கும்னு தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் அதை செய்வாங்க. அப்படின்னா நம்மளுடைய பையன் படிச்சுட்டு இருக்க பையன் திடீர்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு போடுறான், அவனோட தமிழ் ஏதோ வித்தியாசம் தெரியுதுன்னு உணர்ந்தோம். இல்லை என்னடா பாடம் படிச்சிட்டியா? ஆ அதெல்லாம் படிச்சுட்டேன், என்ன மார்க் வேணா நல்ல மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறான் அப்படின்னா அவனுக்கு ராகு வந்து ரெண்டில் இருக்காருன்னு அர்த்தம். இதே ராகு பகவான் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா ஃபோனு கையுமாவே இருப்பாங்க. புது வகையான மாடர்ன் ஃபோன், கம்ப்யூட்டர், சரிங்களா, லேப்டாப் இப்படிலாம் உட்காந்து அவங்களுடைய செயல்பாடு அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஆன்லைன் சம்மந்தமானதில் அதீதமாக இருப்பாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிலருடைய கிரக இயக்கத்தில் கொஞ்சம் சரியில்லாத தன்மையில் கோச்சார கிரகம் போச்சு அப்படின்னா அவங்க வந்து தன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை இழந்துருவாங்க. ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக இழந்துருவாங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு நம்பரை உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு, அதை சொல்லுங்கன்னு சொன்னோடனே நம்ம அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்துடுறாங்கல்ல, அந்த செயல் அங்கே நடக்கும். அப்போ நான் மூன்றில் ராகு இருந்தால் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஒரு உதாரணத்துக்கு நான்கில் ராகு இருக்காரு அப்படின்னோம்னா இவங்க பார்த்தீங்கன்னா வீடை வந்து சுத்தமாக தொடச்சி அழகுபடுத்தி வச்சுருப்பாங்க. தான் இயக்குகின்ற வண்டி வாகனங்களை பார்த்தீங்கன்னா தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. வெளியில் கிளம்பும்போது நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு ஜம்முன்னு போவாங்க. ஆனால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வீட்டுக்குள்ளே வந்தோடனே சண்டை போடுவாங்க. அதாவது திருஷ்டி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக ஆட்படும். சிம்பிளாக வீடு கட்டேன்னு ஒரு வேலையை ஆரம்பிச்சுட்டு பெரிய லெவலில் வீடு கட்டுவாங்க. சின்னதாக ஒரு வண்டி வாங்க போகிறேன், ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா வண்டி வாங்கிட்டு வருவாங்க. இப்படி அதிகமான விலை கொடுத்து வாங்குகின்ற தன்மையை இங்கே ராகு இயக்குவார். இது இந்த ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது நம்ம என்ன சொல்கிறோம், ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பங்குச்சந்தை. இதில் போய் நிறைய பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி லாபமும் பார்ப்பாங்க. சரிங்களா? ஒரு சில நேரங்களில் அதில் சில நஷ்டங்களையும் சந்திப்பாங்க. ஏன்னா எதிர்பாராத திடீர் குருட்டு யோகங்களை தருவார் யாருன்னா ராகு. சரிங்களா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து டென்த்து தான் படிக்கிறான். அவங்களோட பேரண்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து ஜாதகம் பார்க்க போயிருந்தோம். அப்படி பார்க்க போயிருந்தப்ப அவங்க பையன் ஜாதகத்தை கேட்குறப்ப அந்த பையனுக்கு வந்து ஐந்தில் ராகு இருந்தது. அப்போ நான் என்ன கேட்டேன், உங்கள் பையன் பங்குச்சந்தை சம்மந்தமான ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸ் தான் உங்களுக்கு சொல்கிறானா, இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டு ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்குது, ஸ்டாக் மார்க்கெட் பற்றி அப்படின்னு எதுவும் பேசுகிறானா அப்படின்னு கேட்டேன். சார் எப்படி சார் இப்படி கரெக்டாக சொன்னீங்க, என் பையன் படிச்சுட்டு இருக்கான் சார் லெவன்த்து, அவன் படிக்கும் பொழுதே இப்போ என்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் வாங்கி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான் சார் அப்படின்னு சொன்னார். எப்படி படிக்கிற பையன் கம்மியான படிப்பு, பத்தோ பதினொன்று தான் படித்தான், பதினொன்று தான் படித்தான், ப டென்த்து முடித்து லெவன்த்து படிக்கிறான். அவங்க தாய் தந்தையருக்கு பார்க்கும் பொழுது அவனுடைய படிப்பு தன்மை பற்றி கேட்குறப்ப ஐந்துல ராகு இருந்தார். அவனுடைய எண்ணங்கள் எப்படி போகுது, தன் தந்தையிடம் பணம் வாங்கி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான். அவன் வயதுக்கு தக்க அனுபவமே கிடையாது, ஆனால் அந்த செயல் நடக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறில் ராகு. அப்புறம் இந்த இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது ஒன்று அதீதமான கடன், கிட்டத்தட்ட ராகுவோட தசை பதினெட்டு வருஷம், அசால்ட்டாக ஒரு பதினெட்டு லட்ச ரூபா கடனை தூக்கி அப்படி உங்கள் கையில் கொடுத்துருவாரு. இல்லை வயிற்று பொறுமல், கேஸ் ட்ரபிள் அப்படின்னு வயிறு சம்பந்தமான உடல் உபாதை கொடுப்பாரு. சரிங்களா? அப்புறம் நம்ம அதை வந்து நல்ல தன்மையாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது நன்மையை கொடுக்கும். அவர் தருகின்ற கடனை ஒரு புரோஜனமான, ஏன்னா ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் சம்மந்தப்பட்டது. ஏன்னா நான் ஒரு கடன் வாங்குறேன், அதை தொழிலை நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த தொழிலிருந்து வர்ற வருமானங்கள் ரெண்டுங்கிற குடும்பமாக இருக்க எங்கள் வீட்டுக்கு பயன்படும். அப்படின்னா நான் கடன் படணுங்கிற பிராப்தம் இருந்தேன்னா அந்த கடனை ஒரு சுப கடனாக உருவாக்க வேண்டியது ஜாதகராக இருக்கிற நம்மளுடைய கடமை. சரிங்களா? இப்படி போய்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஏழில் ராகு அப்படின்னு வரும்பொழுது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ நண்பர்களை விட பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் நண்பர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. அதுக்கு போக பார்த்தீங்கன்னா நண்பர்களோடய சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் சுற்றுறாங்கன்னு தெரியாது. விடிய விடிய என் ஃப்ரெண்டே எதுவும் கிடப்பாங்க. எப்படி எப்போ பார்த்தாலும் சரி ரெண்டு பேர் முன்னோட சேர்ந்தே வருவாங்க, சேர்ந்தே போவாங்க. எதுனாலும் சரி நம்ம வந்து அவங்க நண்பர்கள்ட்ட தான் பேசுகிற மாதிரி இருக்கும், பையன்கிட்ட கூட பேச முடியாது. சரிங்களா? நண்பர்களையே கதின்னு கிடக்கிறவங்க இவங்க. ஒரு உதாரணத்துக்கு எட்டில் ராகு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இங்கே என்ன நடக்கும்னா ராகு அப்படிங்கிறது முதுகு தண்டு வடத்துக்கு கீழே குறுக்கு அப்படிம்பாங்க, பேக் பெயின்பாங்க. இதை வந்து இவர் வந்து அதீதமாக கொடுப்பாரு. அதே மாதிரி சாலைகளில் வண்டிகளில் போகும்பொழுது குரூப்பாக போனாங்கன்னா ஒரு விபத்தை சந்தித்து இறப்புகளையும் சந்திப்பாங்க. யார்? மொத்த மொத்தமாக போகக்கூடாது. எட்டில் ராகு இருந்தாங்கன்னா அதாவது மொத்தமாக இறக்குறதும்பாங்கல்ல. இப்போ கூட பார்த்தீங்களா நம்மளுடைய கள்ளச்சாராயம் குடித்து நிறைய பேர் எவ்வளோ பேர் இறந்தாங்க. மொத்த மொத்தமாக கொத்து கொத்தாக அப்படிங்கிறோம்ல, அந்த இறப்புகள் சம்பவிக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா எட் அந்த ராகு அப்படிங்கிற எட்டாம் இடத்துல இருக்கிறனால, ராகு அப்படின்னா கெமிக்கல். ஒரு கெமிக்கல் வந்து கலக்கிறதுல ஒரு சின்ன டிஃபால்ட் ஆகிறனால மொத்த மொத்தமான இறப்பு. சரிங்களா? அது போல் ராகுனா ஏர் அப்படின்னு எடுத்துக்கலாம், காற்றுன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு வண்டி வாகனங்களில் போகிறோம், பெட்ரோலும் ஏரும் கரெக்டாக சர்க்குலேஷன் ஆனால் தான் வண்டி ஸ்பீடு கரெக்டாக போயிட்டுருவோம். திடீர்னு ஒரு டிஃபால்ட் ஆகிடும். ஒன்று பெட்ரோல் வர்ற இடத்துல ஒரு சின்ன தூசி போய் அடைச்சிரும், அப்புறம் சர்க்குலேஷன் வராது, வண்டி இப்படி ஒரு முட்டு முட்டிக்கிட்டே இருக்கும், பின்னாடி ஒரு வண்டி இடிச்சிடும். அப்புறம் இப்படி ஏதோ ஒரு டிஃபால்ட் ஆகும். இப்போ வந்து ஒன்பதில் ராகு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், ஒன்பதில் ராகு அப்படின்னா கோயில் கோலம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சுற்றுவாங்க, இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போவாங்க. முக்கியமாக அதர்வன காளி அப்படிங்கிற அந்த காளி சம்பந்தமான தெய்வீகம் பார்த்தீங்கன்னா அதீதமாக உங்களுக்கு பிடிக்கும். காளியம்மன் வழிபாடு முக்கியமாக பார்த்தீங்கன்னா மயான காளிம்பாங்க. அதாவது மயானத்தில் இருக்கிற காளி. இப்போ உதாரணத்துக்கு மதுரையில் தத்தநெறின்னு இருக்குது. சரிங்களா? அங்கே வந்து மயானத்தில் காளியம்மனுக்கு ஒரு சிலை அமைப்பு இருக்குது. இது போக திருச்சியில் ஓயா மாரிம்பாங்க, அங்கே மயானத்தில் ஹரிச்சந்திரன் சம்பந்தமாக இருக்குது. அப்புறம் இப்படிப்பட்ட மயானங்களில் காளியம்மன் இருப்பதாக நம்ம உணர்வோம். சரிங்களா? அந்த வழிபாடு உங்கள் அளவுக்கு அதிகமாக பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ பத்தில் ராகு. சரிங்களா? தொழில் செய்கின்ற இடத்துல அளவுக்கு அதிகமாக பொய் சொல்லி கலப்படம் பண்ணி ஏமாற்றி எப்படியாவது தொழிலை நம்ம ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற சிந்தனையை வந்து ராகு கொடுப்பார். எப்படி கொடுப்பாரு? பொய் சொல்கிறது, அடுத்தவங்களை ஏமாத்துறது, ஏமாற்றி பிழைக்கிறது, செய்கின்ற தொழிலை கலப்படம் பண்ணுறது, அது போக ஒரு பொருளை வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்கிறது. சரிங்களா? அதாவது வெங்காயம் தெரியும் பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக போடும். ஏன் போனால் வெங்காயம் மண்டியில் மொத்த மொத்தமாக இத்தனை டன் வெங்காயத்தை பதுக்கி வச்சுட்டாங்க, அதனால் ரேட்டு குடிச்சும்பாங்களா? அப்படி பதுக்கல் அப்படிங்கிறது இந்த ராகு பத்தாம் இடத்துல தான் செய்வார். இதே இது பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, தொழிலில் அளவுக்கு அதிகமான வருமானம் வரணும் அப்படிங்கிறக்காக, லாபங்கள் நிறையா வரணும் அப்படிங்கிறக்காக நிறைய தில்லுமுள்ளு பண்ணுறது. இது போக பதினொன்றாம் இடத்துல ராகு சம்மந்தப்பட்டார்னா பிற இனத்தவர், பிற அதாவது தன்னை விட தாழ்ந்த அப்படிங்கிற அவங்க கூட வந்து ஒரு இனம் தெரியாத இனச்சேர்க்கை அப்படிம்பாங்களா, அது கள்ள தொடர்பு அப்படிங்கிறோம்ல, அந்த செயல் நடக்கும். தன்னுடைய சுய சந்தோஷத்திற்காக என்னன்னாலும் செய்கிறது. சரிங்களா? இந்த செயல் வந்து இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கப்ப நடக்கும். இதே இது பன்னிரெண்டாம் இடத்துல ராகு வர்றாரு அப்படின்னோம்னா அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, நான் எப்படியாவது சரி வெளிநாடு போகணும், அதாவது போலி பாஸ்போர்ட் எடுத்தனாலும் சரி நான் வெளிநாடு போகணும் அப்படின்னு திங்கிங். படிக்கிறதுக்குன்னு ஒரு பாஸ்போர்ட் விசா எடுத்துகிட்டு அங்கே போய் வேலைக்கு போகிறது, இல்லை டூரிஸ்ட் விசா எடுத்துகிட்டு ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் எடுத்துகிட்டு போய் அங்கே போய் வேலை தேடுறது, ஒரு வேலை கிடச்சி திரும்ப விசாவை வந்து ரினியூவல் பண்ணுறது, இப்படி ஏதாவது சேட்டை பண்ணுற தன்மை யார் கொடுப்பா? ராகு வந்து பன்னெண்டில் இருந்தால். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டில் ராகு இருந்தது அப்படின்னா இவங்க வந்து இரவு நேரத்தை பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. த்ரில்லிங்கான படம் பார்க்குறது, பேய் படம் பார்க்குறது, பார்த்துட்டு நைட்டு இப்படி படுத்தோன்னா உறக்கமே வராது, அப்படியே கண்ணுக்குள்ளே அந்த படம் நடந்துகிட்டே இருக்கும். அப்புறம் உறக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது. இப்படி தாங்க நிறையா நம்ம வாழ்க்கையில வந்து நடக்கும். அப்புறம் நம்ம நிஜ வாழ்க்கையில் ஒரு செயல் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல இந்த ரெண்டு பேர் இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்க. யார் இந்த ரெண்டு பேர்? ராகு, இன்னொரு ஆள் கேது. நம்ம ஏன் இந்த கேதுவை பற்றி பேசலை அப்படின்னா, ராகு செய்வதை கேது தடுக்கும் தன்மை கொண்டவர். அதனால் நம்ம வந்து அந்த செயலை வந்து சொல்கிறோம். சரிங்களா? அப்போனா இப்படிப்பட்ட